இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் சத்தான சுவையான பாலக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லஞ்சு பாக்ஸுக்கு கூட ரொம்ப சட்டுன்னு செஞ்சு கொடுத்து விடலாம். முக்கியமாக கீரை சாதம் இப்படி செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையெல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க ஒதுக்கி வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1.5 கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசி நம்ம ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கணும். நீங்கள் வீட்டில் சமைக்கிற அரிசியை கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம் அரிசியை. இப்போ கீரையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு பச்சை மிளகா, பூண்டு 10 பல், இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரிஞ்சி இலை 1, பட்டை 2 துண்டு, கிராம்பு 2, கல்பாசி ஒரு சின்ன துண்டு, அன்னாசி பூ ஒரு சின்ன துண்டு, ஸ்டார் அனீஸ் ஒரு பூ, ஏலக்காய் 2. இது எல்லாமே நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டுன்னு சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பொரியட்டுன்னு முந்திரி 10 முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தேவைன்னா இப்போ கூட நீங்கள் இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லை அரைக்கிலையும் பச்சை மிளகா இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா சேர்த்துக்கலாம். கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நாம் அரைச்சிட்டு வந்த கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 கொதி வரட்டுன்னு அப்புறமே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நம்ம அரிசி எவ்வளோ ஊற வச்சோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் என்னோடய அரிசிக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் சாதம் வடிக்கையில் எவ்வளோ சேர்த்தீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க.
இப்போது 2 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவிட்டு வந்து அரிசியும் உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு இது உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி சும்மா வச்சு மூடி வச்சு குக்கர் மூடியை விசில்லாம் எதுவும் போட வேண்டாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் கீரையே பிடிக்காதுங்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மறுபடியும் நம்ம அரிசி சேர்த்தோம் இல்லையா, அதனால் மறுபடியும் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். விசில் வச்சு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. சாதம் நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்கு. நல்லா வாசனையோடு நல்லா மணக்குது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். சட்டுன்னு வேலையாயிரும் காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணால் கூட நீங்கள் இப்போ நெய் சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனா நெய் சேர்த்தி கலந்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நீங்கள் அப்பளம் கூட பொரித்து வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.